சபைகளையும் சந்தித்து அந்த சபை
இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தலைமையில் மட்டக்களப்பு மாவட்ட கிளையின் ஏற்பாட்டில் இந்த செயலமர்வு இடம்பெற்றது.
இலங்கை தமிழரசு கட்சியின் ஏற்பாட்டில்.
அவருடைய அபிப்பிராயத்தின்படி சரஸ்வதி விஜயநாதன்.
தமிழரசு கட்சி எல்லா விடயங்களிலும் மிக முன்மாதிரியாக நடக்கின்றது என்ற அடிப்படையிலே தமிழரசு கட்சியின் சார்பாக தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களுக்கு அவர்களுடைய சேவையினை மக்களுக்கு ஆணித்தரமாகவும் மிக நேர்த்தியாகவும் கொண்டு செல்வதற்காக இந்த கருத்தரங்க நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்றது.
பணிகளுக்கான ஒரு முன்னாயத்தம் அல்லது முன்னறிவு என்று சொல்லலாம். அதாவது எங்களுக்கு சில சந்தேகங்கள் ஏற்படுகின்ற போது அந்த சந்தேகங்களை தீர்த்து சரியான முறையில் அதனை செய்வதற்கான ஒரு வழிகாட்டலாக இது அமைந்திருக்கின்றது. ஆகவே உங்களிடம் சில சில ஆற்றல்கள், திறன்கள், தனிப்பட்ட உத்திகள், உபாயங்கள் என்பன இருக்கக்கூடும். எனவே அந்த உத்திகள், உபாயங்களை நீங்கள் செய்வதன் மூலமாக மற்றவர்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக நீங்கள் இருக்க வேண்டும்.
எங்களுடைய ஒட்டுமொத்த மாவட்டத்திலே ஏழு சபைகள் இலங்கை தமிழரசு கட்சியின் கைவசம் இருக்கும் பொழுது நாங்கள் மக்களுக்கான சிறந்த சேவைகளை வழங்க தவறினோமாக இருந்தால் எதிர்வரும் தேர்தலிலே அதனுடைய தாக்கம் எங்கு நாங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக வரும். இந்த செயல் அமர்வை நடத்தினதுடைய நோக்கம், நாங்கள் எங்களுடைய உள்ளூராட்சி மன்ற சட்டங்களிலே இருக்கும் சில சட்டங்களை எப்படி பயன்படுத்தலாம், சபைக்கு வருமானங்களை எப்படி அதிகரித்துக் கொள்ளலாம், சபையிலே இருக்கிற சட்டங்களை வைத்து எப்படி வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளலாம், சபையிலே இருக்கிற சட்டங்களை வைத்துக் கொண்டு எப்படி அதிகளவான சேவைகளை வழங்கலாம் என்றது போன்ற இந்த விடயங்களை பற்றி கூடுதலாக எங்களுடைய உறுப்பினர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.